கலர் இல்லை, ஒன்றும் இல்லை, நீ எல்லாம் ஏன்டா நடிக்க வந்தேன்னு தான் கேட்டாங்க. ஓகே, இப்படியே இருந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட், ஜூனியர் ஆர்டிஸ்ட்னா ஹீரோ ஹீரோ நடிக்கும்போது பின்னாடி கும்பல கோவிந்தா இந்த பேரரா இப்படிலாம் நடிக்கணும். சரி, இப்படி நடிக்க ஆரம்பிக்கிறேன். இப்படி நடிக்க ஆரம்பிக்கும் போது ஒரு நாள் ஒரு சின்ன ஒரு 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 ட்ராக்ஸ் கொடுக்குறவர் ஹோலி ஸ்பிரிட்டை பற்றி கொடுக்குறாரு. ஹோலி ஸ்பிரிட்டை பற்றி பா பார்க்குறேன். வீட்டுக்கு போய் பைபிள் எடுத்து எங்கள் அப்பாட்ட சொல்கிறேன், ஃப்ரீ பைபிள் கொடுத்தாங்க, கெடியன் பைபிள், அதை எடுத்துட்டு வாங்கன்னு எங்கள் அம்மாட்ட சொல்லி அதை எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறேன். ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக புரியுது. ஒவ்வொரு சாமிக்கும் ஒரு கோயிலுக்கும் ஒரு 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 ஹிஸ்ட்ரி இருக்கும். ஒரே ஒரு சாமிக்கு மட்டும் டிஃப்ரெண்ட் ஹிஸ்ட்ரி இருக்குது. என்னன்னா, அவர் நான் பண்ண தப்புக்காக உயிரை விட்டுருக்காரு, ரத்தத்தை சிந்திருக்காரு. அண்ட் is Jesus அப்படின்னு தெரிஞ்சோன்னா ஜீசஸ் மேலே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வருது. ஃப்ரெண்ட்ஷிப் வந்து நான் எங்கள் அம்மாட்ட சொல்கிறேன், ஜீசஸை நான் ஃப்ரெண்டாக எடுத்துக்கிறேன், but I will drink, I will smoke, I will go out, I will do whatever I want. Okay, இப்படியே போயிட்டுருக்கு. எங்கள் அம்மா சொல்கிறாங்க, உன் ஃப்ரெண்டு என்ன சொல்கிறாங்களோ அது மட்டும் கேளுன்னு. ஓகே, அப்படியே நான் போயிட்டு இருக்கும்போது கொஞ்சம் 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 கொஞ்சமாக எனக்குள்ள ஒரு விஷயம், ஒரு சின்ன ஒரு தாட் வருது. எனக்கு லைஃப் கொடுத்த ஜீசஸ்க்கு நான் என்ன கொடுக்கலாம் அப்படின்னும் போது உயிரை கொடுக்க முடியாது. சரி, போய் நம்ம காணிக்க காணிக்க போடல, பாக்ஸில் காணிக்க போட்டுடலாமா, துட்டு கொடுத்தா சரியாயிடுமா? உலகத்தில் இருக்க துட்டு எல்லாமே தான். ஜீசஸ்க்கு துட்டு எனக்கு தேவையில்லை. ஜீசஸ் பேரை சொல்லி நிறைய பேர் துட்டு சம்பாதிக்கிறாங்க, அது வேற, அப்புறம் பேசுவோம், அது வேற டாபிக்கு. ஏன்னா சில நேரங்களில் நம்ம திருப்பதி போனால் உண்டியில் வந்து கோடிக்கணக்கில் பணம் போட்டுருவாங்க, காசை போட்டுருவாங்க, இதை போட்டுருவாங்க. அது கூட ஒரு வச்சு பெட்டர்னு சொல்லிடுவேன். ஏன்னா அவங்க கூட நீங்கள் போடுங்கன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கிற சில கிறிஸ்டியன்ஸு மூக்குத்தியை போடு, தோடை போடு, செயினை போடுன்றாங்க. அது இன்னொரு டாபிக், அது அப்புறம் பேசுவோம். இப்படி போயிட்டு இருக்க நேரத்தில் சரி என்ன பண்ணலாம் நம்ம போது ஜீசஸ்க்காக என்ன கொடுக்கலாம்? ஜீசஸ்க்காக உயிரை கொடுக்க முடியாது, ஜீசஸ்க்காக பணத்தை கொடுக்க முடியாது, மொட்டை அடிச்சுக்கலாமா? நான் மொட்டை அடிச்சு என் முடி எடுத்து ஜீசஸ் டொப்பாவை செஞ்சு போறாரு, வேண்டாம், என்ன பண்ணலாம்? ஓகே, கேவலம் குடி சிகரெட்டை விடுவோம், குடியை விடுவோம், பான் பராக் விடுவோம், எல்லாத்தையும் விடுவோம், எல்லா கெட்ட பழக்கத்தையும் விடுவோம். டூ தௌசண்ட் ஃபோர் எல்லாத்தையும் ஒரு நாள் நைட்டு சார் கொஞ்சம் கொஞ்சமாக விடுறோம் சார், டிஅடிக்ஷன் சென்டருக்கு போகிறோம் சார், நெக்ஸ்ட் ஜான்வரி இந்த வெங்காயம்லாம் கிடையாது. டூ தௌசண்ட் ஃபோர் நைட் எட்டு மணிக்கு என் முன்னாடி இந்த பாட்டில் வச்சு சைட் டிஷ்ஷோட உட்காந்துருக்கேன். இல்லை, ஜீசஸ் எனக்கு உயிரை கொடுத்தார், இதை தூக்கி போடுறேன்னு பர்னாயிலேருந்து வீட்டிலேருந்து வெளியே தூக்கி போட்டேன். இன்னைக்கு வரைக்கும் அது என் வீட்டுக்குள்ளே வரல. இல்லை, இந்த கிளாப் எனக்கு இல்லை, எனக்கு அவ்வளோ சீன்லாம் கிடையாது. எனக்கு.